அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் முப்பத்து ஆறு. முருகபவனத்திற்குள் நுழைந்த முகுந்தனும் கன்யாவும் ஒரு அசாத்திய அமைதி குடியிருப்பதைக் கண்டு, என்னாச்சுப்பா என்று தந்தை அருகில் சென்று நின்றாள் கன்யா. முகுந்தனும் ஜெயந்தியை நோக்கி என்னவென்று புருவம் உயர்த்த, துரைராஜுக்கும் கோமதிக்கும் ஏதோ வாக்குவாதம் என்பதாக சமிக்கை செய்தார் அவர். நான் சொன்னா நீங்க என்கிட்ட சண்டைக்கு வரீங்க மாமா, ஆனா சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க என்று கோமதி கோபத்துடன் கூற, போதும், இனிமே இதை பத்தி பேச வேண்டாம் கோமதி, விட்டுடு என்றார் துரை. அது எப்படி நான் எவ்வளவு கேட்டும் ராதை சொல்ல மாட்டேங்கிறா? அப்ப அது இவளா தானே இருக்கும். இல்லனா இத்தனை வருஷம் முகுந்தன் தேடி கிடைக்காத ராத இவ ஒரே மணி நேரத்துல கண்டுபிடிச்சு சொல்லிருப்பாளா என்று கன்யாவை குத்தும் பார்வை பார்த்தார். அவள் அவரது குற்றச்சாட்டில் நெற்றி சுருக்கியவளாக, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கைகளை குறுக்கே கட்டிக்கொண்டு அவரின் எதிரில் வந்து நின்றாள். என் பொண்ணு கல்யாணம் பண்ணி போக நீ தானே ஹெல்ப் பண்ணிருக்க, உண்மைய சொல்லு என்று அவரும் முகத்தின் முன்னே விரல் நீட்டி வினவினார். இதழில் இகழ்ச்சியான புன்னகையை தவள விட்டவள், இப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க என்க? ஏன்னா என் புருஷன் சாக காரணமா இருந்தவ இந்த வீட்டு மருமகளா வர எனக்கு மனசில்ல என்று முகத்தை திருப்பினார். ஓஹோ, அப்படியா? அதாவது நீங்க உங்க பொண்ணு கூட ராசியாகிட்டீங்க. உங்க பொண்ணு ஓடி போக, அதாவது இதுக்கு முன்னாடி உங்க வாதப்படி கல்யாணம் பண்ணி போக யார் காரணமோ அவங்க தான் உங்க கணவர் சாவுக்கு காரணம்னு என்று நக்கல் வழிய கூறினாள் கன்யா. மருமகள் பேச்சை கேட்டு துரை முன்னே வந்து, இதை என் வாயால சொல்லக்கூடாதுன்னு தான்மா பேசாம இருக்கேன். ஆனா கோமதி கேட்கல. பேச்சு வந்தாச்சு, அப்ப நானும் பேசுறேன். நீ செல்வராஜ் செத்தப்ப என்ன சொல்லி அழுத? என் பொண்ணு இப்படி மானத்தை வாங்கிட்டா, இவர் இப்படி உயிரை கொடுத்துட்டாரு, நான் என்னமாமா செய்வேன்? அவளை பார்க்கணும், ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்கணும், என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க மாமான்னு கேட்ட. என் வீட்டுல வந்து பத்திரமா வச்சுக்கோங்கன்னு என் தம்பி விட்டுட்டு போன பொண்ணை தொலைச்சிட்டேன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் என் பையனை ராதைய தேட சொன்னேன். கன்யா கண்டுபிடிச்சு ராதைய பத்தி சொன்னதும் நீ மகளை நலம் விசாரிச்ச, பேர குழந்தைங்களை கொஞ்சின. நானும் என்ன இருந்தாலும் உனக்குன்னு இருக்கிற சொந்தம் அவங்கன்னு புரிஞ்சு பேசாம விட்டுட்டேன். இப்ப என் மருமகளை பார்த்து என் தம்பி சாவுக்கு காரணமானவன்னு சொல்ற என்று கொந்தளிப்புடன் கேட்டார்.
மாமா, என் பொண்ணு புத்தி இல்லாம அன்னைக்கு கிளம்பி போனா நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்படி உதவ ஆள் இருக்கிறதுனால தானே என்று கன்யாவை முறைத்தார். இவ எப்படி கண்டுபிடிச்சா அத முதல்ல கேளுங்க என்று இறைந்தார். பாம்பின் கால் பாம்பறியும். நாங்க தான் எங்களை நம்பி வர்றவங்க யாரும் யூகிக்க முடியாத இடத்துல தங்க வைப்போம். அப்படிதான் இவங்க பொண்ணு பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி கேட்டேன். உடனே பதில் கிடைச்சது. இவங்க பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுனது யாருன்னு சொல்லாம இருக்க காரணம், சில குடும்பம் ஓடி போன தன் பிள்ளைகளை மன்னிச்சிடும், ஆனா ஹெல்ப் பண்ணினவங்கள தான் குற்றவாளியா பாப்பாங்க. அதனால குடும்பம் ஏத்துக்கிட்டாலும் ஹெல்ப் பண்ணினவங்கள பத்தி சொல்ல மாட்டாங்க என்று கூறினாள். கோமதி அமைதியாக நிற்க துரை அவரை பார்த்து, நீ கிளம்பு கோமதி என்றார் இறுக்கமான குரலில். இதை அங்கிருந்த யாரும் எதிர்பார்க்கவில்லை என்பது அவர்களின் அதிர்ந்த பார்வையில் இருந்தே தெரிந்தது. மாமா என்று முதலில் அவரிடம் வந்தவள் கன்யாதான். இல்லம்மா, நீ கோமதிக்கு ஆதரவா எதுவும் பேசிடாத. உறவுகள் நமக்கு எப்பவுமே உறுதுணையா இருக்கணும்னு நினைக்கிறவனா. கோமதி சந்தோஷத்துக்காக என் பையன் கல்யாணத்தை பத்தி கூட யோசிக்காம ராதைய தேட சொல்லி இருந்தேன். என் தம்பி கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க கூடாதான்னு இறந்து போன அவனுக்காக இந்த நொடி வரைக்கும் துடிச்சிட்டு இருக்கேன். ஆனா உங்க கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குன்னு தெரிஞ்சும் அவ பொண்ணை நீ கண்டுபிடிச்சு கொடுத்தும் உன் கல்யாணத்தை கெடுக்க நினைக்கிறவங்க எப்படிமா நமக்கு உறவா இருக்க முடியும் என்றார் வருத்தத்துடன். இன்னும் உங்க பையனை அவ கல்யாணம் பண்ணவே இல்ல, அவளுக்காக நீங்க என்ன ஒதுக்குறீங்களா மாமா? என் அண்ணன் தான் எல்லான்னு உங்க தம்பி அடிக்கடி சொல்லுவாரு. அவருக்கு நீங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணலாமா என்று கண்ணீரை துடைத்தபடி கேட்ட கோமதியிடம் வந்த ஜெயந்தி, தம்பி அவர் பொண்ணை காதலிச்சது தெரிஞ்சும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசி விஷயத்த சுமூகமா முடிக்காம அவளை மறைச்சு வைக்க எங்க கிட்ட கொண்டு வந்து விடவும் எங்க அவங்கள பிரிச்சுட போறீங்கன்னு பயந்துதானே உங்க பொண்ணு நேசிச்ச பையன் கூட போனா. அப்ப அவளை கண்டுபிடிச்சு புரிய வைக்காம ஊர்வாய்க்கு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டது தம்பியோட தப்பு. ஆனாலும் இத்தனை வருஷமா என் தம்பி சாவுக்கு நம்மளும் ஒரு காரணம்னு நினைச்சு இந்த மனுஷன் எங்க யார்கிட்டயும் சிரிச்சு சந்தோஷமா கூட பேசல. கன்யாவை பொண்ணு கேட்க கூப்பிட்ட போது கூட ஞான அண்ணன் பேசின விதத்துலதான் மனசு விட்டு சிரிச்சாரு. இத்தனை நாள்ல நாங்க ஊரு பண்டிகை கொண்டாடி இருப்போமா? சத்தமா வீட்டுல சிரிச்சிருப்போமா? எதுவும் வேண்டான்னு இருந்தது யாருக்காக? கோமதி வருத்தப்படுவா, அவளுக்கு தம்பி நினைவு வந்து அழுவா. இப்படி சொல்லி என் பையன்கிட்ட கூட சிரிச்சு பேச அவர் விடல. அந்த அளவுக்கு உன்னையும் தம்பியும் அவர் மனசுல உறவா வச்சிருந்தாரு. அவரை பார்த்து என்ன பேச்சு பேசுற? அவர் என்ன சொல்றது? வெளியில போக சொல்லி நான் சொல்றேன். இனிமே நீ எங்களுக்கு உறவே இல்ல, எங்க வாழ்க்கையை விட்டு போ என்று கோமதியை வெளியே செல்லும்படி வாசலை நோக்கி கை காட்டினார்.
அத்த, நீங்களும் ஏன் கோவப்படுறீங்க? போ போனா சின்னத்தை எங்க போவாங்க என்று கன்யா அவரிடம் செல்ல, அதான் பொண்ணு கிடைச்சாச்சே, அவகிட்ட போகட்டும், இல்ல ஊருக்கு போகட்டும். இனி நாங்க எங்க பையன் வாழ்க்கையை தான் பார்க்கணும் கன்யா. போதும், இவ இழந்ததை சொல்லி சொல்லியே நாங்க நிறைய இழந்தாச்சு என்று ஜெயந்தி கணவர் அருகில் சென்று அவர் கையை பற்ற, சாரி ஜெயந்தி, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று அவர் கரத்தை தன் நெஞ்சில் வைத்து மன்னிப்பு வேண்டினார் துரை. கோமதி குனிந்த தலையுடன் வெளியே செல்ல கன்யா அவரை நிறுத்த முயன்றாள். இப்ப வர நான் பேசினது தப்பா சரியான்னு எனக்கு தெரியல. ஆனா இனி அக்கா மாமா வாழ்க்கையில என்னால எந்த பிரச்சனையும் வராது. என் பொண்ணுக்கு ஊரறிய நடக்காத கல்யாணம் அவங்க பையனுக்கு நடக்குதே, அவனும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்றான். நம்ம பொண்ணு வாழ்க்கையில இப்படி ஆகலையே, என் புருஷனும் என்னோட இல்லையேன்னு என்னை பத்தி மட்டுமே யோசிச்சு, ச விடு, நான் போறேன், ஏதோ நினைச்சு நான் ஏதேதோ செஞ்சுட்டேன் என்று வெளியேறினார். சில உறவுகள் இப்படித்தான் தன்னை எப்பொழுதும் அடுத்தவரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு தனக்கு கிடைத்த நல்ல நிலையை கூட இழந்து விடுவர். கன்யா வருத்தமாக உள்ளே வர முகுந்தன் அமைதியாக அன்னை தந்தை அருகே நின்றிருந்தான். நிலைமையை சகஜமாக்க எண்ணியவள், ஏமாமோ நீ ஒன்னும் சொல்ல மாட்டியா என்றபடி அவனை கிள்ளி வைத்தாள். அவன் துள்ளி குதித்து, அம்மா இவன் அடிக்கிறா கிள்ளுறா என்னன்னு கேளுமா என்று ஜெயந்தி பின்னால் சென்று நிற்க, எப்போத்த எலிமெண்டரி டீச்சரா நீங்க? சின்ன பிள்ளைங்க எல்லாம் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு வராங்க, சொல்லவே இல்ல என்று வடிவேலு பாணியில் ஜெயந்தியிடம் கேட்க துரை சிரித்து கொண்டே அதான என்று அவளுக்கு ஹைஃபை கொடுக்க அந்த இடம் மகிழ்ச்சியில் மிதந்தது. திருமணத்திற்கு முதல் நாள் மாலை பொன்னழைப்பு நலங்கு என்று மண்டபம் முழுவதும் சொந்த பந்தங்கள் குவிந்து அவ்விடமே ஆரவாரமாக காட்சியளித்தது. முகுந்தன் கன்னம் முழுவதும் சந்தனம் பூசி பூரித்த முகத்துடன் இருந்த கன்யாவை விழுங்குவது போல பார்த்து வைக்க அவனை தோளில் எடுத்து, நீ லவ் பண்ணுன பொண்ணு தானடாவா, இன்னைக்குதான் முதல்ல பாக்குற மாதிரி ஏண்டா எங்க மானத்தை வாங்குற என்று ஜெயந்தி அவன் நெற்றியில் சந்தனத்துடன் ஒட்டியிருந்த முடிகளை பிரித்துவிட, எப்ப பார்த்தாலும் புதுசா தெரியறாமா பாரேன், அவளோட கண்ணு மட்டும் தனியா ஏதோ பாஷை பேசுது என்று லிட்டர் லிட்டராக ஜொல்லு விட்டு கொண்டிருந்தான். குணவதியிடம் மருமகளை அழைக்கச் சொல்லி சைகை காட்டியவர் மகனை அவளுக்கு கண் காட்டினார்.
அவளும் வெட்கத்துடன் சிரித்து வைக்க, அம்மா அம்மா பாரு, உலக அதிசயம், உன் மருமக வெக்கப்படுறா என்று சத்தமாக சொல்லி அவளின் முறைப்பை பரிசாக வாங்கிக் கொண்டான். இரவு அனைவரும் உறங்கச் செல்லும் நேரம் அவளறை வந்து நின்ற முகுந்தனை கண்டு மல்லி, கன்யா ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, உங்களுக்கு என்ன வேணும் என்று சிரித்தாள். அது வந்து சிஸ்டர், ப்ளீஸ் கொஞ்சம் தனியா பேசணும் என்று முடிந்தவரை உதடை இழுத்து வைத்து முகுந்தன் புன்னகைக்க, நோ ப்ராப்ளம் ப்ரோ, ஆள் இல்லாத இடமா பார்த்து பேசுங்க என்று மல்லி அவனிடம் மொக்கை போட, நீ எல்லாம் லாயரா, ஒழுங்கா வெளியில ஓடிடு என்று அவளை துரத்தி விட்டான். இவன் வந்தது தெரியாமல் குளியலறையில் முகம் அலம்பிவிட்டு முகத்தை துடைத்தபடி வெளியே வந்த கன்யா, ஷப்பா எத்தனை பேரு, மூஞ்சில இருந்த சந்தனத்தை பேத்து தான் எடுக்க வேண்டியது இருந்தது என்று சலித்து கொண்டாள். ஆமா, யாருக்கும் அறிவே இல்ல, ஒரு சந்தனக்கட்டைக்கே சந்தனத்தை அள்ளி அப்பிக்கிட்டு என்று கேலியாக அவளை வயிற்றோடு சேர்த்து அணைத்தவன் காது மடலில் முத்தமிட்டான். அவள் சிலிர்க்க, சரியான சந்தன கட்டப்பா பூனி என்று முத்தத்தை தொடர, ஏ மாமு நீ எங்க இங்க வந்த என்று அவன் மார்புக்குள் புதைந்திருந்த தன் முகத்தை மெல்ல நிமிர்த்தி அவன் தாடையில் முட்டினாள். ஏன் இங்க வந்தா என்ன, நான் வருவேன், நான் வராம யார் வருவா என்று வீரவசனம் பேசிய அவனை நெஞ்சில் சுள்ளென்று அடித்தவள், உன் பேச்சில திமிரு தெரியுதே, எதிரிகளை ஓடவிட்ட மெதப்போ என்று அவனை அங்கிருந்த சேரில் அமர்த்தி அவன் மடியில் அமர்ந்து கழுத்தை கட்டிக்கொண்டாள். நோ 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 நோ, திமிர்தான், ஆனா இப்படி ஒரு ராட்சசிய கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற திமிரு என்று அவளது செவ்விதழை நிமிண்டினான். போதும் போதும், போய் தூங்கு மாமு, இல்லனா நாளைக்கு மணமேடையில எனக்கு பதிலா ஐயர் கழுத்துல தாலி கட்டிட்டு போற என்று எழுந்து அவனை வெளியே தள்ளினாள். கொஞ்ச நேரம் பேசலாமே என்று அவளது கன்னத்தை பிடித்து கெஞ்சியவனை தயவு தாட்சண்யம் பார்க்காமல் துரத்திவிட்டு சிரித்தாள். அவனும் சிரித்து கொண்டே சீட்டியடித்தான். அவளை பார்த்து கண்ணடித்துக் கொண்டே, இப்ப போ தூங்கு என்று கூறி கேலி செய்து அனுப்பினாள். இருவரும் மகிழ்வுடன் தங்கள் மனநாளை எதிர்பார்த்து அவ்விரவை கழிக்க விதி அவர்களுக்கு அத்துடன் வேறு சில அதிர்ச்சிகளையும் வைத்துக் கொண்டு காத்திருந்தது.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.